என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கடம்பாடியில் சுரங்கப்பாதை உயரத்தை 12 அடியாக உயர்த்தி அதற்கான பணியை முன்னெடுத்த கே.கே. பூபதிக்கு நன்றி தெரிவித்த கடம்பாடி கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கடம்பாடி, மணமை உள்ளிட்ட பகுதியில் 4 வழி சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடம்பாடி ECR சாலையிலிருந்து ஊருக்கு செல்ல 9 அடி உயரத்தில் சுரங்கப்பாதை அமைக்க திட்டமிட்டு அங்கு பணிகள் நடைபெற்றது. இதை அறிந்த திருக்கழுக்குன்றம் திமுக ஒன்றிய துணை செயலாளர் கே.கே. பூபதி 9 அடி உயரத்தில் சுரங்கப்பாதை அமைத்தால் விவசாய பணிகளுக்கு பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் செல்ல தடையாக இருக்கும். ஆகையால் 12 அடி உயரம் வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், அமைச்சர் தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் MP செல்வம் உள்ளிட்டோருடன் தொடர்ந்து வலியுறுத்தியதன் பேரிலும் துறை சார்ந்த உயரதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கி அதற்கான பணியை முன்னெடுத்து ஒரு வழியாக சுரங்கப்பாதை உயரத்தை 12 அடியாக உயர்த்தி அமைக்கப்பட்டது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கிராம மக்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கான பணிகளை முன்னெடுத்த திமுக திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கே.கே. பூபதிக்கு கிராம மக்கள் சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி நன்றியை தெரிவித்தனர். குறிப்பாக கைக்குழந்தையுடன் ஒரு தம்பதி சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.